ஹலோ டேய் மச்சான்.
உயிரோடு இருக்க எனக்கு எந்த தகுதியுமே இல்லைடா. சாவு ஒன்று தானே எனக்கு முடிவு. அது நோக்கி தானே நான் போயிட்டு இருக்கேன். நான் சாகணும்டா.
டேய் நீ ஏன்டா சாகணும்? எங்கடா இருக்க? சொல்றா, இடத்த சொல்றா, இப்ப வரேன்.
சாவுக்கு பக்கத்துல இருக்கேன்டா, நெருங்கிட்டேன்டா.
டேய் மச்சான் ராஜேஷ், அவசரப்பட்டுறாதடா, சொன்னா கேளுடா ப்ளீஸ்டா. டேய் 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 எங்கடா இருக்க? டேய் நான் வந்துடுறேன் மச்சான். டேய் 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 ஒரு நிமிஷம் இருடா. டேய் டேய் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடும்டா. டேய் ப்ளீஸ்டா. டேய் ஏய் ஏய்
விடுறா விடுறா, உயிரோடு இருக்கக்கூடாதா?
மச்சான் சொன்னா மச்சான்.
ஏய் விடுறா, நான் சாகுறேன்டா, நான் சாகுறேன்டா, சாகுறேன்டா, சாகுறேன்டா.
டேய் டேய் டேய்
ஐயோ நான் சாகுறேன்டா. என்னால உயிரோடவே இருக்கக்கூடாதுடா. நான் நான் ஏன் வாழணும்? நேற்று நான் பாலந்து வீட்டுக்கு போனல. ஐயோ நான் குடிச்சிருக்க கூடாதுடா. அங்க போய் நான் பாலதி மல்லியா நினைச்சு நான் உயிரோட இருக்க கூடாதுடா. நான் சாகுறேன்டா.
டேய் என்ன
ஏய் விடுறா விடுறா. நான்
டேய் என்னடா ஆச்சு? என்ன நடந்துச்சு கேக்குறல? ஏன்டா இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ற? சொல்றா.
நேற்று நைட்டு மாலதி ஏய் மல்லிகா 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 தான் நான் மல்லிகா நினைச்சு உள்ள அவ குடிக்கிறதுக்காக பால் கொடுத்தா மச்சான்.
குடிக்கலாமா?
குடிக்கணுமா?
குடிங்க ப்ளீஸ்.
ஏன் ஏன் மல்லிகா குடிக்கணும்?
குடிங்க, எனக்காக குடிங்கள. குடிங்கன்னு சொல்றல.
குடிக்கணுமா?
ஆமா.
ஆ. அது வரைக்கும் தான் மச்சான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. விடிச்சு பார்த்து நான் எப்படி
நைட்டு என்ன பார்க்க வந்தையா? நான் உன்னை கொன்னுட்டு நானும் தற்கொலை பண்ணிக்கலாம் தான் இருந்தேன். ஹே பாத்து. அப்போ ஆசையா மல்லிகா மல்லிகான்ட்டு இருந்தியா? சரி, நம்மளும் மல்லிகாவா இருப்போன்ட்டு மல்லிகாவா கொஞ்ச நேரம் இருந்தேன்.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு.
என்ன சொல்ற நீ?
நைட்டெல்லாம் எவ்வளோ ஆசையா கட்டி பிடிச்சி. ஆ
அதுக்கப்புறம் அவ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஐயோ என் தலையில இடி விழுந்தது மாதிரி இருந்துச்சுடா.
என்ன ராஜேஷ், எதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ற?
ஐயோ
நீயும் மேஜர் நானும் மேஜர், நமக்குள்ள நடந்தா என்ன தப்பு? கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டியது கொஞ்சம் முன்னாடி நடந்துருச்சு.
ஏய் ஏடி ஏன் இப்படி பண்ண? கேக்குறல?
ராஜேஷ் விடு ராஜேஷ்.
அது வரைக்கும் என் மேல மரியாதையா இருந்த சரவண
நிறுத்துன்னு சொல்றேன்ல. அவரு நானும் மனசால மட்டும் இல்ல, உடம்பாலே ஒன்னாயி ரொம்ப நாள் ஆச்சு.
மச்சான் மச்சான் மாலதின மல்லிகா நினைச்சு தப்பு பண்ணிட்டா.
டேய் ப்ளீஸ்ரா, ப்ளீஸ் சொன்னா கேளுடா மச்சான், அல்லாதடா ப்ளீஸ்ரா.
இல்லடா, நான் எதுக்குடா உயிரோட இருக்கணும்? சாவணும்டா, நான் சாவணும்டா, நான் சாவணும்டா.
டேய் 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 சொன்னா கேளுடா, ஒரு நிமிஷம் இருடா.
டேய் வாங்கடா, இங்க பாரு, இந்த வீட்டுல யார் என்ன எழுத்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த பணம் தூக்கிட்டு வாங்கடா, வாங்கடா வாடா. யாருகிட்ட காட்டுறோம் கொழுப்ப ராஸ்கல். போடா. டேய் இங்க இல்ல, இங்க வாங்க, இங்க வாங்க நாயுடு.
சார்.
நாம ஒரு விஷப்பாம்பு கொல்றதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தோம்ல, நான் கூட அந்த விஷப்பாம்பு அழிக்கிறதுக்காக புத்தையே அழிக்கணுமோன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
ஆமா சார்.
ஆனா இப்ப அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா பாம்பு புத்துல இல்லையா, பாம்பு மாடியில இருக்கு.
என்ன என்ன சார் சொல்றீங்க?
புரியல? அங்க பார்.
அங்க யாருமே இல்லையே சார்.
அது ஒண்ணும் இல்ல, கீரியை பார்த்த உடனே பாம்பு எங்கேயோ போய் பதுங்கி இருக்குது. ஆனா நாயுடு, அவ கண்ணில் ஒரு பயத்தை பார்த்தேயா, மரண பயத்தை பார்த்தேன் நாயுடு. நானு மரண பயம். பாம்பு மாதிரி சீர்னாலே எங்கிட்டாவா பாம்பு இல்ல, அவ பள்ளி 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 அடிச்சே போய் சோத்துல ஓட்டிக்குவா. நாசம் பண்றேன் இப்ப அவளை. டேய் வேலை வாங்கடா. எங்கடா டேய், எங்கடா அவ? ஆ ஆ Come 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 on. Hey hey hey, எங்க ஓடுற? கெட்டப் தான் யூத்து, வயசானவன் நான் என்ன ஓட விடாத. ஐயோ நாயுடு, காண கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்களே, அதுதான். அன்னைக்கு பாம்பு மாதிரி சீர்னா இல்ல, இப்ப பாவம் பாவம் பள்ளி மாதிரி ஜக்கி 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 அப்படி ஓடுற பாரு. ஏன் ஓடுற, ஏன் ஓடுற செல்ல மருமகளே? தூ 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 தூ.
என்ன சார்?
கிண்டலுக்காக கூட இவள மருமகள் சொன்ன இந்த நாக்க கட் பண்ணி போடவானா? கேவலையா, இவெல்லாம என் மருமகளா வர்றதுக்கு ஆசைப்படுறது. ஏய், அன்னைக்கு என்னடி சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? உருவத்துல தான் நான் சின்னவ, மூளையில இந்த டீசென்ட் வில்லன் நட்ராஜை விட பெரிய கிரிமினல்னு சொன்னல. வா இப்ப விளையாடுவோம். சி, இப்போ ஒரு பேட் சிச்சுவேஷன், இதான் உன் சீனு. இந்த சீன்ல நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நான் பாக்குறேன். தப்பி, கமான், ரன் ரன். Tamil சொன்னதான் புரியுமா உனக்கு முட்டாள்? வாரு வாரு, டேய் ஓடுற பாரு, நடந்தே போய் புரியுற அவளை.
ஏங்க ஏங்க, மாலதி கத்துற மாதிரி இல்ல?
சும்மா ரெடி. அவ பண்ண டிராமால பத்தாதான். கத்துனா கதவை திறக்கணுமா?
இல்லைங்க.
சும்மா எதையும் கண்டுக்காத.
ஐயோ பாவமே பாவமே பாவமே. ஏண்டி வாழ்க்கையில தான் வழுக்கி விழுந்துட்டேன்னு நினைச்சா ஓட கூட தெரியாம வழுக்கி விழுற, அதுவும் உன் வீட்லயே வழுக்கி விழுந்திருக்கிற, வெக்கமா இல்ல உனக்கு?
இல்லைங்க, அவ குரல் தாங்க.
ஏய் சும்மா ரெடிங்கிறேன்ல, கத்துனா கத்திட்டு போறா விடு.
பயமா இருக்கா? பயமா இருக்கா? டேய் ஒண்ணும் பண்ணாதீங்கடா என்ன, சின்ன பொண்ணு பாவம். ஐயோ
சார் என்ன சார் ஆச்சு? என்னாச்சு சார்?
பாம்புன்னு சொன்னா கடிச்சிட்டு போறாயாவோ?
ரொம்ப வலிக்குதா சார்?
இப்ப எதுவா முக்கியம்? புரியுதா அவள? ஏய்
அம்மா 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 அம்மா, கதவு திறங்கம்மா.
ஏங்க, மாலதி குரல் மாதிரி இருக்குங்க.
கத்துனா கத்திட்டு போற, அவ ஏதோ Drama பண்றா, விடு.
அம்மா, கதவு திறங்கம்மா. அம்மா, அப்பா அப்பா கதவு திறப்பா. அப்பா என்ன திறந்துறாங்கப்பா. அப்பா அப்பா ப்ளீஸ் பா, கதவு திறப்பா. அப்பா அப்பா அம்மா அம்மா கதவு திறப்பா. அம்மா அம்மா அம்மா, என்ன பண்றீங்கம்மா?
ஓடுற ஓடு ஓடு, எவ்வளவு தூரம் ஓடுறேன்னு பார்க்கலாம்.
அம்மா அப்பா அப்பா கதவு திறமா.
ஓடி விளையாடு பாப்பா, நல்லா ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாம்.
அம்மா கதவை திறமா.
ஓடு, என்ன நின்னுட்ட? ஏய் போடா டேய், இழுத்துட்டு வாடா, இழுத்துட்டு வாடா அவளை. பாரு நாயுடு. ஏய் என்ன நீ சிரிக்கிற? பாவம் ஒரு பொன் குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுது, என் மனசு கடந்து அடிச்சுக்குது, நீ அதை பார்த்து சிரிக்கிற? வரஞ்சனா ராஸ்கல். டேய் இழுத்துட்டு வாடா, என்கிட்டயா காட்டுற ஆட்டத்தை ராஸ்கல், இழுத்துட்டு வாடா.
ஏங்க நட்ராஜன் குரல் கேக்குதுங்க. ஐயோ, இவ வேற வெளியே இருக்காங்க. ஐயோ மாலதி.
நடராஜன் இவங்க
நடராஜன்கிட்டே விளையாடுவ நீ. இப்ப என்னடி பண்ணுவ?
ராஸ்கல்.
ஐயா இங்க பாரு டேய்.
ஐயோ
ஐயா அடிக்காதீங்க ஐயா,
ஏய் ராஸ்கல், போடா ராஸ்கல். டேய்
ஏய் சீ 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 சீ, இவ்வளவு தைரியமா கை வைக்கிற, எவ்வளவு காஸ்ட்லி ஷோ, அழுகு பண்ணாத. கைடே கைடே, எவ்வளவு காஸ்ட்லி ஷோ, அதை போய் அசிங்கப்படுத்துற.
என் பொண்ணை விட்டுருங்கய்யா, என் பொண்ணை விட்டுருங்க.
ஏய் எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்ன உன் பொண்ணுகிட்ட, என் பேச்ச கேட்டா உருப்பட்டு இருப்பாள்ல, என் பேச்ச கேட்டாளாவோ? பேச்ச கேட்கலையே. என்ன என் பையன் கூட படுத்துட்டா அவ ஜெயிச்சிருவாளா? என் பையன் கூட படுத்துட்டா அவ ஜெயிச்சிருவாளா? இப்ப பார், கணக்கே இல்ல. எவ்வளவு பேர் கூட இருக்க போறான்னு தெரியாது. எவனுக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணி வைப்ப சொல்லு? அப்படி படுத்துட்டாங்கன்னா எவனும் உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்ப?
ஏய் உன்னை விட மாட்டேன்டா. டேய்
ஏய் பாத்து சும்மா இருக்கீங்க. டயலாக் தானே அவன் பேசுறான் பேசுறான். டேய் அடிச்சு தூங்குடா அவனை.
ஏய் உங்களை ரெண்டு ரெண்டு பாக்குறேன்.
ஏய்
என்னம்மா கொன்னுடுவான் உன்னை.
ஏய் உங்களை தொலைக்க போறேன்டா பாரு.
ஐயோ இது பாரு அது பாரு, எப்படி மிரட்டுறான் பாரு அவன் புருஷன். ஐயோ பயங்கர ரவுடியா அவன். ஐயோ பயமா இருக்குப்பா.
ஏய் உங்களை வெட்டி மூலி போடா போட மாட்டேன்டா. உங்களுக்கு ரெண்டு
டேய் விட்றா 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 விட்றா. டேய் உன் தங்கச்சி விட்டாச்சுடா.
ஏய் வேணாம், சார விட்டுரு, சொன்னா கேளு. ஏய்
ஏய் பின்னால போங்க. பார்த்து.
உர்றான்றல்ல.
அப்போ போ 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 போடா போங்கடா.
டேய் டேய் வேண்டாம், அவசரப்படாதீங்க, வேண்டாம்
ஏய்
வேண்டாம், இல்ல.
ஏய் ஏய் வேண்டாம்.
வராதீங்க.
ஏய்
போட்டுருவேன். ஏய்
வேண்டாம்,
சொல்றால
அறுத்துருவா.
அவசரப்படாதீங்க.
ஏய் சொல்றேன் விட்ட.
ஏய், யாரும் ஒண்ணும் பண்ணாதீங்க.
போ போ
டேய் வாங்கடா வாங்கடா,
போங்கடா,
போ, போய் வண்டியில ஏறா.
வண்டியில ஏறுங்கடா, சீக்கிரமா வண்டியில ஏறு, ஏறா
போடா போ,
போங்கடா.
சார்.
ஏறு ஏறுடா
போயிட்டாங்கடா. விட்றா விட்றா சரவணா, போயிட்டாங்கடா.
ஏறு ஏறு. இந்த பக்கம் வந்த போட்டுருவேன், எல்லாரையும் போட்டுருவேன்.
என்னங்க, நாம தாங்க தப்பு பண்ணிட்டோம். இவளை தனியா வெளியே தள்ளி கதவை சாத்திட்டோமே. அந்த சண்டால என்ன பண்ண பார்த்தான் பாத்தீங்களா? நினைச்சாலே கொலை நடுங்குதுங்க.
என்ன பண்ண சொல்ற? இவ செஞ்ச காரியத்துக்கு வீட்டுக்குள்ள வச்சு கொஞ்சமா முடியும்? ஏதோ கோபத்துல சொல்லிட்டோம். இப்படி நடக்கும்னு யாருக்குமா தெரியும்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.